ராமேஸ்வரம் கடலில் நேற்றிரவு திடீரென நடந்தது என்ன? டன் கணக்கில் கரை ஒதுங்கிய பச்சை மர்மம். வழக்கத்திற்கு மாறாக ஒரு மாதத்திற்கு முன்பே காட்டப்படும் வினோத அறிகுறி. உற்று உற்று பார்த்து ஷாக் ஆகி நிற்கும் சுற்றுலா பயணிகள். ராமேஸ்வரம் கடலடியில் நேற்று இரவு திடீரென நீரோட்டம் வேகமடைந்ததால அக்னி தீர்த்த கடற்கரையில் கடல் பொருட்கள் பெருமளவில் கரை ஒதுங்கியுள்ளன. இதனால புனித நீராட வந்த பக்தர்கள் அச்சத்தில் நீராட முடியாமல் அவதியுற்றிருக்காங்க. வழக்கமா டிசம்பர் முதல் மார்ச் மாதம் வரை மட்டுமே கடல் பொருட்கள் கரை ஒதுங்குவது வழக்கமா இருந்து வந்த நிலையில தான் நவம்பரில் இதுபோன்ற நிகழ்வு நடந்திருப்பது ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் கடல் சீற்றம் அதிகரித்துள்ளதா வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. தற்போது நகராட்சி ஊழியர்கள் கரை ஒதுங்கிய கடல் பொருட்களை அகற்றும் பணியிலையும் ஈடுபட்டு வராங்க. கடலின் இந்த நிலையை ஆய்வு செய்ய கடல் ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் உடனடியாக வர வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கையும் விடுத்திருக்காங்க.